வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு அச்சுறுத்தலாக மாறும் Canada, இனப்படுகொலை வாரத்தில் அங்கீகாரம். யாழ் நல்லூர் ஆலய வளாகத்தில் அசைவ உணவகம் தடை விதிக்குமாறும் கோரிக்கை. நூறு மில்லியன் இழப்பீடு கோரிய pillaiyan அடிப்படை உரிமை மனு தாக்கல். திருகோணமலை மாணவர்களிடையே மோதல், கழுத்தை அறுத்த மாணவன். தமிழகத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ள ஆளுநர், கடுமையாக விமர்சித்த அமைச்சர் செழியன்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். mullivaikkal இனப்படுகொலை வாரத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும். ஈழத்தமிழர்கள் mullivaikkal நினைவேந்தலை மேற்கொள்வதற்காக தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் Canada பிரம்டன் பகுதியின் முதல்வர் பேட்ரிக் பிரவுனால் mullivaikkal நினைவுச் சின்னம் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு பல்வேறு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் ஸ்ரீலங்கா அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டு வருகிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு நடவடிக்கைக்கு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என தமிழ் மக்கள் காத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்திற்கண்மையில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கையொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஆலயத்துக்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரி நேற்றைய தினம் கடிதம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலயத்தின் சூழலில் புதிதாய் அமைக்கப்பட்டுள்ள மாமிச உணவகம் சைவ மக்களின் மனங்களுக்கும் ஆன்மீக உளவியலுக்கும் மதிப்பளிக்காமல் நடத்தப்படுவது குறித்து மக்கள் தமக்கு முறையிட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக சைவ மக்களின் ஆன்மீக உளவியலுக்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற குறித்த மாமிச உணவகத்தில் மாமிச உணவு தயாரிக்கும் செயற்பாடுகளுக்கு முற்றிலும் தடை விதிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பொதுமக்களிடம் லஞ்சம் பெறும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் பெறும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் குற்றவாளிகளுக்கு சார்பாக செயற்படுவதாகவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலையத்தில் கடமை புரியும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் இளைஞர் ஒருவரிடம் லஞ்சம் வாங்கியதாக அந்த இளைஞன் தெரிவித்தார். குறித்த இளைஞன் தலைக்கவசமின்றி வீதியில் செல்லும் போது அவரை மறித்து இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுவிட்டு அவரை அனுப்பியதாக அந்த இளைஞன் தெரிவித்தார். மேலும் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் காவல்துறை நிலையத்துக்கு வருபவர்களிடம் அநாகரிகமான வார்த்தை பிரிவுகளை மேற்கொள்வதாகவும் லஞ்சம் பெற்றுவிட்டு ஒரு தரப்பினருக்கு சார்பாக செயற்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்பினரை மேலும் மனக்கசப்புக்கு உள்ளாக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த உத்தியோகத்தர் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மாணவர்கள் இருவருக்கிடையில் ஏற்பட்ட கைகலப்பில் மாணவர் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காதல் விவகாரமே இந்த மோதலுக்கு காரணம் என சக மாணவர்கள் தெரிவித்தனர். திருகோணமலை மாவட்டம் புல்மோட்டை பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் இரண்டு மாணவர்களுக்கிடையில் நேற்றைய தினம் இந்த கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. பாடசாலையில் கல்வி பொது தராதர உயர்தரம் கற்கும் மாணவன் இதே பாடசாலையில் கல்வி பொது தராதர சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவனை தாக்கி சவர அலகால் கழுத்தை அறுத்துள்ளார். படுகாயமடைந்த மாணவன் முதலில் புல்மோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மாணவனை தாக்கி காயம் ஏற்படுத்திய மாணவன் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் pillaiyan உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை அவரின் சட்டத்தரணிகளூடாக தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவு அவருடைய அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என்று கூறி குறித்த மனுவை அவர் தாக்கல் செய்துள்ளார். அடிப்படை உரிமைகளை மீறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்காக நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். குமுதினி படகு படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த படுகொலை உட்பட தமிழர் தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்கா அரச படைகளால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளுக்கு நீதி கிடைக்காத நிலையில் மக்கள் தமது உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஸ்ரீலங்கா கடற்படையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி நெடுந்தீவு துறைமுகத்தில் இருந்து அறுபத்தி நான்கு பயணிகளோடு பயணித்த குமுதினி படகை நடுக்கடலில் வழிமறித்து அதில் பயணித்த குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என முப்பத்தி ஆறு பேரை வெட்டி படுகொலை செய்தனர். இந்த படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு குமுதினி படுகொலை நினைவேந்தல் நினைவு தூபியில் இடம்பெற்றது. குமுதினி படுகொலை நினைவேந்தல் குழுவின் தலைவர் விஸ்வலிங்கம் ருத்ரன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. நினைவுச் சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம், அகவணக்கம் என்பன செலுத்தப்பட்டன. இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். சூழ்ச்சி திட்டங்களினூடாக எதிர்க்கட்சிகளால் நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை நிறுவுவதற்கு மக்கள் ஆணை அளிக்கவில்லை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி மன்றங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கான சம்பள கொடுப்பனவுகள் தவிர்த்த ஏனையவற்றுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். வரும் விடயங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் தயாரில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஊழல் மோசடிகளை மேற்கொள்வோரால் ஆட்சி செய்யப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கத்துக்கு அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது ஜனநாயக விரோதமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பு மாநகர சபையின் முதல்வராக ட்ரோயிர் பல்தாசர் நியமிக்கப்படுவார் என்றும் எழுதி வைத்துக் கொள்ளுமாறும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
எதிர்க்கட்சிகள் இணைந்து சபைகளை அமைப்பதற்கான முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு பொதுஜன ஐக்கிய முன்னணியாக தாம் தயாராக உள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விரைவில் சகல எதிர்க்கட்சிகளின் செயலாளர்களுக்கும் இடையில் விசேட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாகவும் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
දැවැන්තම පක්ෂයක්, පැරණිම පක්ෂයක්.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கம் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இழந்துள்ளது. வெற்றி பெற்றுள்ளதில் கூட ஐம்பது சதவீதமான உள்ளூராட்சி மன்றங்களில் அரசாங்கத்தால் ஆட்சி அமைக்க முடியாது. அவற்றில் எதிர்க்கட்சிகளுக்கு அதிகாரம் கிடைத்துள்ளது. இது தொடர்பில் கட்சியின் செயலாளர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் இணைந்து சபைகளை அமைப்பதற்கான முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு பொதுஜன ஐக்கிய முன்னணியாக நாம் தயாராக இருக்கிறோம். அதற்கமைய இம்முறை தேர்தலில் களமிறங்கிய சகல எதிர்க்கட்சிகளும் இந்த சந்திப்பில் பங்கேற்றன. மக்கள் செய்தி ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். அரசாங்கம் சபைகளை அமைக்கும் போது அதற்கான பதிலை நாம் வழங்குவோம். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றச் செய்வதற்கு உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைத்து அழுத்தத்தை பிரயோகிப்போம். அதை விடுத்து அரசாங்கம் தற்போது பயணிக்கும் பாதையில் தொடர்ந்து செல்வதற்கு இடமளித்தால் எமக்கு இந்த நாடும் இல்லாமல் போகும். Canada வின் பொது பாதுகாப்பு மற்றும் அவசரகால நடவடிக்கைகள் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஹரி ஆனந்த சங்கரிக்கு தமிழ் அரசியல் பிரமுகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். Canada வின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஈழத்தமிழரான ஹரி ஆனந்த சங்கரிக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் இலங்கையின் தமிழ் அரசியல் தலைமைகளும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், mano ganeshan மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தனிமனித வாழ்வில் எதிர்கொண்ட ஏராளமான தடைகளையும் சவால்களையும் உந்தி கடந்ததன் பயன் விளைவாய் ஈழத்தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவராக சமூக நேயமிக்க மக்கள் தொண்டராக இருந்து பின்னர் அரசியல் பணியில் அடியெடுத்து வைத்து இன்று கனடிய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பெருமிதத்தோடு பதவியேற்றுள்ளமை காலத்தின் பதவியாகும் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். கரி ஆனந்த சங்கரியை தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு வாழ்த்து கூறியதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான mano ganeshan அவரின் முகப்புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள ஹரி ஆனந்த சங்கரிக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் அவரின் முகநூலில் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சமூகத்தின் முன் இலங்கையின் நற்பெயரை மேம்படுத்துவது தூதுவர்களின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தின் செய்தியை சர்வதேச சமூகத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு நாடுகளுக்கான இலங்கையின் தூதுவர்களாக நியமிக்கப்பட்டு செல்லும் புதிய தூதுக்குழு தலைவர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் முன்னணியில் இருந்து சிறப்பு கவனத்தோடு பணியாற்றுமாறும் எவ்வித பாகுபாடுமின்றி நியாயமாக செயற்படுமாறும் புதிய ராஜதந்திரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இலங்கை தூதரகத்தை இலங்கையர்கள் தமது இடமாக உணரும் வகையில் செயற்படுமாறு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டுக்கான தமது சேவையை செயல்திறன்மிக்க வகையில் மேற்கொள்ளுமாறும் தெரிவித்தார். வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்ப்பதற்கும் இலங்கையில் உள்ள தொழில் முனைவோர் வெளிநாட்டு சந்தை வாய்ப்புகளை கண்டறிய உதவுவதற்கும் தேவையான ஒருங்கிணைப்பு ராஜதந்திர சேவையின் ஒரு பகுதியாகும் என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிட்டார். அதன்படி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது தூதுவரின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் அதற்கு தேவையான ஆதரவை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் வேட்பாளர்களாக போட்டியிட்ட அனைவருக்குமான விசேட கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள இளங்கலைஞர் மண்டபத்தில் நாளை தினம் காலை பத்து மணிக்கு குறித்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களையும் குறித்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ளுமாறு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவில் இருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த நான்கு இளைஞர்கள் உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மற்றும் மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண், பெண் மற்றும் இரு சிறுமிகள் என நால்வர் இலங்கையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு சென்ற நிலையில் இந்திய கடலோர காவல்படையினரால் கைது செய்யப்பட்டு மண்டபம் அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த நால்வரும் இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக திரும்பியுள்ளனர். அவர்கள் நால்வரையும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த இரண்டு படகோட்டிகள் இந்திய கடல் எல்லைக்குள் அழைத்துச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த காவல்துறையினர் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் புகுந்த நால்வரையும் அவர்களை அழைத்து வந்த படகோட்டிகளையும் கைது செய்து வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளாகி லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை வலயத்துக்குள் இருக்கும் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பிரிவு உபசார விழாவை தமிழக ஆளுநர் ஆளுநர் மாளிகையில் நடத்தியிருப்பது கண்டனத்துக்கு உரியது என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகங்கள் தோறும் மதவாத பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்ற ஆளுநர் ஊழல் வழக்கில் உள்ளவரை எவ்வாறு ஆளுநர் மாளிகையில் வரவேற்பார் என்று கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சிக்கு எதிராக தன்னுடைய மதவாத கருத்துக்களை பரப்ப பாடுபட்ட துணைவேந்தருக்கு பாராட்டு விழா நடத்தியுள்ள ஆளுநர் வேந்தர் பதவிக்குரிய கண்ணியத்தை தவறவிட்டுள்ளதோடு மற்ற பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஊழல்வாதிக்கு ஆளுநர் நடத்திய விழா பெருத்த அவமானத்துக்குரியது மட்டுமன்றி பல்கலைக்கழக வரலாற்றில் ஆளுநர் தமிழ்நாட்டிற்கே தலைகுனிவை ஏற்படுத்திவிட்டார் எனவும் தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு அச்சுறுத்தலாக மாறும் Canada, இனப்படுகொலை வாரத்தில் அங்கீகாரம். யாழ் நல்லூர் ஆலய வளாகத்தில் அசைவ உணவகம் தடை விதிக்குமாறும் கோரிக்கை. நூறு மில்லியன் இழப்பீடு கோரிய pillaiyan அடிப்படை உரிமை மனு தாக்கல். திருகோணமலை மாணவர்களிடையே மோதல், கழுத்தை அறுத்த மாணவன். தமிழகத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ள ஆளுநர், கடுமையாக விமர்சித்த அமைச்சர் செழியன்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.